ஸோ இந்த யூடியூப்ல உங்களுக்கு லைவ் எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னா, ஸோ இந்த லைவுமே வந்து நம்ம கோர்ஸ் பற்றி உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஸோ இன்னும் ஃபியூ மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்காக நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம டேரெக்டாக நம்ம வந்து லைவ் போயிடலாம். Hi Arun, hi. Okay, so இப்போ நம்ம டேரெக்டாக வந்து நம்ம லைவ்ல எதை பற்றி நம்ம பேச போகிறோம்னா, இந்த லைவ் டாபிக் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Why English Partner is the best choice for spoken English. அதாவது நம்ம English Partner வந்து எதனால வந்து English கற்றுக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறத இந்த லைவ்ல நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம். So first of all, online class, offline class அப்படிங்கிற ஒரு நிறைய பயங்கரமான ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ இப்போ நான் English கற்றுக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா, நான் ஆஃப்லைன் கிளாஸ்ல போய் சேர்றதா இல்லை ஆன்லைன் கிளாஸ்ல போய் சேர்றதா அப்படிங்கிற டவுட் இருக்கும். அப்படி if in case நான் ஆஃப்லைன் சூஸ் பண்ணாமல் ஆன்லைன் நான் சூஸ் பண்ணுறேன்னா அதில் என்னென்ன பெனிஃபிட் எனக்கு இருக்குது, எதனால நான் ஆஃப்லைனை விட்டுட்டு ஆன்லைனை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிற டவுட்டும் நிறைய பேருக்கு இருக்கும். அதை நான் கிளியராக சொல்கிறேன். இந்த ஆஃப்லைன் கிளாஸ் மெத்தடு தான் நம்ம ஸ்கூல் காலேஜஸ்ல எல்லாமே ஃபாலோ பண்ணுது. அதாவது டைரெக்டாக நம்ம அந்த இடத்துக்கு போவோம், அங்கே இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட், நம்ம ஒரு 30 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மத்தியில் உட்காந்துருப்போம். ஒரு டியூட்டர் இல்லை ஒரு ட்ரைனர் வந்து நமக்கு கிளியராக நமக்கு எல்லா விஷயங்களையும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இதுதான் ஆஃப்லைன் கிளாஸ். இந்த மெத்தடில் தான் நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி ஒரு 10 இயர்ஸாக நம்ம வந்து படிச்சிருப்போம். பட் அந்த அளவுக்கு படிச்சும் நமக்கு ஏன் ரிசல்ட் வரல அப்படின்னா, இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் அங்கே இருக்காது. நீங்கள் வந்து என்னதான் ஸ்கூல் காலேஜஸ்ல படிச்சு இப்போ நீங்கள் தனியாக வேற ஒரு இங்கிலீஷ்காக வேற ஒரு இன்ஸ்டியூஷனில் போய் நீங்கள் ஸ்போக்கன் இங்கிலீஷ்காக படித்தாலும் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் கூட சேர்த்து தான் உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுப்பாங்க. மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் கூட சேர்த்து தான் கம்பைன் பண்ணி தான் உங்களுக்கான கிளாஸஸும் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இண்டிவிஜுவலி நம்மளோட அட்டென்ஷன் நமக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கு புரியல அப்படிங்கிறத எல்லா ட்ரைனர்ஸும் பார்க்க மாட்டாங்க. பட் சில ட்ரைனர்ஸ் மட்டும்தான் பார்ப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நமக்குமே ஒரு ப்ராப்ளம் இருக்கும். நமக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாலுமே நம்மளால ஓப்பனாக கேட்க முடியாது. ஏன்னா மற்றவங்களாம் இருக்காங்க, எப்படி நம்மள ஏதாவது நினைச்சிட்டாங்கன்னா நமக்கு எதுவுமே தெரியல அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா என்ன பண்றதுங்கிறதுக்காக நம்ம எதுவுமே கேட்க மாட்டோம். ஸோ அதனால தான் நமக்கு வந்து ஆஃப்லைன் கிளாஸ்ல பெருசா நம்மளால ப்ராப்பரா கத்துக்க முடியாம போறதுக்கான காரணம் என்னன்னா, நம்மளால டவுட் கேட்க முடியல. இன்னொன்னு, அவங்க சொல்லி தர்றது எல்லாருக்கும் ஒரே மாதிரி சொல்லி தராங்க. நமக்கு என்ன ப்ராப்ளம், நம்மள இண்டிவிஜுவலா அட்டென்ஷன் எடுத்து நமக்கு எது வரல, எது இன்னும் கிளியரா புரியல, அது ஒரு மல்டிபிள் டைம் சொல்லி தருவாங்க அப்படின்லாம் கேட்டால் அதுல எல்லாம் ஒரு ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இதனால தான் ஆஃப்லைன் கிளாஸஸ் இல்லாம ஆன்லைன் கிளாஸஸ் நம்ம சூஸ் பண்றோம். ஓகே, நான் இப்போ ஆஃப்லைன் எடுக்கல, ஆன்லைன் நான் எடுத்துக்கிறேன். பட் ஆன்லைன்ல நான் டிசைட் பண்ணிட்டேன், ஆன்லைன்ல தான் கிளாஸ் நான் வந்து கற்றுக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா, ஏகப்பட்ட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, எத்தனையோ வீடியோஸ் இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு நான் எதுக்காக ஒரு பர்சனல் ட்ரைனருக்கு ஃபீஸ் பே பண்ணி படிக்கணும் அப்படிங்கிற டவுட் இருக்கும். இப்போ நம்ம இந்த லைவ் பார்க்கறது கூட யூடியூப்ல தான். இதே யூடியூப்ல எக்கச்சக்கமான யூடியூப் சேனல்ஸ் வந்து எக்கச்சக்கமான வீடியோஸ் போட்டிருக்காங்க.
எல்லா செக்மெண்ட்டையும் எல்லா டாபிக்குமே கவர் பண்ண வீடியோஸ் எல்லாம் இருக்கும்போது நான் எதுக்காக ஒரு ட்ரைனர் கிட்ட நான் வந்து ஃபீஸ் பே பண்ணி படிக்கணும்? நீங்கள் நினைக்கிறது எல்லாமே 100% கரெக்ட் தான். யூடியூப்ல எல்லா டாபிக்ஸுமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பட் நீங்கள் கற்றுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துல வேணாலும் ஸ்டக் ஆகலாம், எந்த இடத்துல வேணாலும் டவுட் வரலாம். அந்த இடத்துல உங்களுக்கு அந்த டவுட்டை கிளியர் பண்ணி அடுத்த ஸ்டெப்புக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு ட்ரைனர் இருந்தால் மட்டும்தான் அதை கம்ப்ளீட்டாக ப்ராப்பராக பண்ண முடியும். இப்போ நீங்கள் நிறைய பேர் நம்மள இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர், இந்த லைவ் பார்க்குற நிறைய பேர் english ஐ வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக யூடியூப் சேனல்ஸில் ஏதாச்சும் ஒரு வீடியோஸ் எடுத்து ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஒரு சீரீஸ் ஆஃப் 10 வீடியோஸ் இருக்கிற ஒரு சேனல் எடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். பட் ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்குற அந்த இன்ட்ரெஸ்ட் ஒரு மூணாவது வீடியோ நாலாவது வீடியோ போகும்போது நமக்கு அப்படியே மைல்டாக கம்மியாகும். அதுக்கு காரணம் என்னன்னா அந்த ஃபர்ஸ்ட் வீடியோல நமக்கு நிறைய டவுட்ஸ் வந்துடும், அதை கேட்கறதுக்கு அங்கே யாருமே இல்லை. ஸோ அதனால தான் நம்ம கன்சிஸ்டண்டாக அட்டன் பண்ணுறதுக்கு முடியாமல் போகுது. ஏன்னா டவுட்ஸ் எல்லாம் கேட்கல அப்படின்னா அதோட இன்ட்ரெஸ்ட் கம்மியாயிரும், நமக்கு இன்னும் டவுட்ஸ் அதிகமாகும், நிறைய கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதனால அதில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட் கம்மியாகி அப்படியே நம்ம கன்சிஸ்டண்டாக நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணாமல் அப்படியே விட்டுருவோம். ஸோ இதனால தான் நம்மளால ஆன்லைனில் யூடியூப் பார்த்து நம்மளால english வந்து ப்ராப்பராக கற்றுக்க முடியல. அண்ட் இன்னொரு விஷயம், என்னதான் நான் ஆஃப்லைனில் படித்து ப்ராப்பராக கற்றுக்கிற அளவுக்கு ஏன் ஆன்லைனில் நான் வந்து எப்படி படிக்க முடியும்? ஸ்கூலில் சொல்லி கொடுத்து இவ்வளோ தூரம் நான் படித்து என்னால் கற்றுக்காத விஷயம் ஆன்லைனில் என்னால் படித்து எப்படி கற்றுக்க முடியும் அப்படிங்கிற டவுட்டும் இருக்கும். நீங்கள் மற்ற சப்ஜெக்ட்டுக்கு யோசிக்கிறீங்கன்னா லாஜிக்கலி கரெக்டாக இருக்கும். லைக் வேறு ஏதாச்சும் நீங்கள் வந்து சப்ஜெக்ட்டுக்கு யோசிக்கிறீங்க, ப்ராக்டிக்கலாக என்னால் கற்றுக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்கன்னா ஓகே. பட் லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் உங்களால் ரொம்ப எஃபெக்டிவாக கற்றுக்க முடியும். ஏன்னா லாங்குவேஜில் reading, listening, writing, speaking, LSRW இந்த 4 விஷயம் இருந்தால் மட்டும்தான் english னு கிடையாது, எந்த ஒரு லாங்குவேஜாக இருந்தாலும் உங்களால் ஃப்ளூயண்ட்டாக பேச முடியும். உங்களுக்கு பேச தெரியணும், எழுத தெரியணும், படிக்க தெரியணும், அண்ட் அஃப்கோர்ஸ் உங்களுக்கு லிசன் பண்ணவும் தெரியணும், கேட்க தெரியணும், அவங்க சொன்னால் உங்களுக்கு புரியணும். ஸோ இந்த 4 விஷயம் இம்ப்ரூவ் ஆனால் தான் ஒரு லாங்குவேஜ் உங்களால் கற்றுக்க முடியும். இந்த 4 விஷயத்தையுமே ஆன்லைனில் ரொம்ப எஃபெக்டிவான மெத்தடில் உங்களால் கற்றுக்க முடியும். ஓகே, இது நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஓகே. நான் எதுக்காக english partner சூஸ் பண்ணணும்? எத்தனையோ இன்ஸ்டியூஷன் வந்து இருக்குது, எத்தனையோ இன்ஸ்டியூஷன் வந்து english வந்து சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கு, பர்சனல் ட்ரைனர் வந்து ஹையர் பண்ணி நம்மளால english கற்றுக்க முடியும். நான் எதுக்காக english partner சூஸ் பண்ணணும் அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு இருக்கும். ஸோ english partner தான் தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் கூட டைப்ல இருக்கிற ஒரே கம்பெனி. கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்மளோட சிலபஸ் மூலமாக நம்ம கிளாஸஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, அகரம் ஃபவுண்டேஷன்ல நம்மளோட கிளாஸ், நம்மளோட சிலபஸ் மூலமா சூர்யா சார் நடத்திட்டு இருக்கிற அகரம் ஃபவுண்டேஷன்ல நம்மளோட கிளாஸ் மூலமா நம்ம வந்து english சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இவ்வளோ ஃபெமிலியரான ஒரு கவர்மெண்ட்டே அவங்களோட ப்ராஜெக்ட்ல, அவங்களோட ஸ்கூல்ஸ்ல ஒரு பிரைவேட் கம்பெனியை வந்து அலோவ் பண்றாங்க அப்படின்னா quality of training and syllabus எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்க ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க. ஸோ இந்த ஒரு விஷயம்னால தான் English partner is the best choice for spoken English அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இதனால தான் english partner வந்து ரொம்பவே ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். ஏன்னா இங்க இருக்கிற சிலபஸ் எல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணப்பட்ட ஒரு சிலபஸ். எல்லாருக்குமே நம்ம ஒரே மாதிரியான கிளாஸஸ் நம்ம கொடுக்கறது கிடையாது. இப்போ நீங்களே ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க எப்படியும் ஆப்வியஸாக நான் கீழே கொடுத்துருக்கிற நம்பரை தான் கான்டாக்ட் பண்ணுவீங்க. அப்படி கான்டாக்ட் பண்ண உடனே உங்களுக்கு கிளாஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்துருக்க மாட்டோம். ஃபர்ஸ்ட் உங்களோட நாலேஜ் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். அந்த நாலேஜ் செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அந்த எந்த லெவல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணா கிளாஸ் கரெக்டா இருக்கும், பேசிக் லெவல்ல இருந்து கொடுக்கணுமா, இன்டர்மீடியட் லெவல்ல இருந்து கொடுக்கணுமா, அட்வான்ஸ் லெவல்லேருந்து கொடுக்கணுமா அப்படிங்கிறத செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கான கிளாஸே நம்ம கொடுப்போம். இந்த மெத்தடில் தான் உங்களுக்கு கிளாஸஸ் நம்ம கொடுக்கப்படும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தருக்கான தேவைகள் என்ன, அவங்க எந்த இடத்துல வீக்காக இருக்காங்க, எந்த இடத்துல அவங்க வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்கிறத பார்க்காம English Partnerல கிளாஸ் கொடுக்கவே மாட்டோம். இங்கே எல்லாமே இண்டிவிஜுவல் அட்டென்ஷனில் தான் உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். உங்களுக்கு தகுந்த கிளாஸை நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு இந்த செக்மெண்ட் மட்டும் போதும், இதுதான் எனக்கு தேவை, இது எனக்கு மட்டும் கற்றுக்கிட்டா போதும்னு ஏதாச்சும் உங்களுக்கு ரெக்குவயர்மெண்ட் இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணியும் English Partnerல கோர்சஸ் அவைலபிளாக இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதனால தான் english partner உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்றோம். ஓகே, ஸோ இப்போ வந்துட்டு English Partner நம்ம வந்து சொல்லிட்டோம். ஆனால் இப்போ வந்துட்டு English partner நான் கிளாஸ் ஜாயின் பண்ணுறேன்னு வைங்க, எனக்கு எந்த மாதிரியான கிளாஸஸ் எல்லாம் நீங்கள் ப்ரொவைட் பண்ணிடுவீங்க அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். ஸோ இப்போ நான் English Partnerல நான் ஜாயின் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு ப்ரீ பேசிக் லெவல்லேருந்து கிளாஸஸ் இருக்குது. English ஏன் உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு வெறும் ABCD மட்டும் தான் தெரியும் அப்படிங்கிற ஒரு பர்சனாக இருந்தாலும் ப்ரீ பேசிக் மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களோட கம்யூனிகேஷன் லெவலை இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். இதுவே எனக்கு English ஓரளவுக்கு தான் தெரியும், படிக்க தெரியாது, பட் English ஓரளவுக்கு புரிஞ்சுக்க தெரியும் அப்படிங்கிற மாதிரியான பர்சனாக இருந்தால் பேசிக் லெவல்லேருந்து உங்களுக்கு கிளாஸ் கொடுக்கலாம். எனக்கு English எல்லாமே தெரியுது, எனக்கு கிராமர் வைஸ் தான் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பர்சனாக இருந்தால் உங்களுக்கு இன்டர்மீடியட் லெவல்லேருந்து நம்ம கிளாஸ் கொடுக்கலாம். கிராமர் வைஸ் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன், ஆனால் என்னால் ப்ராப்பராக பேசும்போது அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக பேச முடியல அப்படின்னா உங்களுக்கு அட்வான்ஸ் லெவல்லேருந்து ட்ரைனிங் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கிளாஸஸ் வந்து கொடுக்கறதுக்கான காரணம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான நாலேஜ் இருக்கும், அதனால தான். அண்ட் English Partner கோர்ஸில் உங்களுக்கு 24 ஹவர்ஸுமே பர்சனல் ட்ரைனர்ஸ் அவைலபிளாக இருப்பாங்க. நீங்கள் எந்த டைம் ஜோனில் இருந்தாலும் சரி, எந்த ஒரு கண்ட்ரியில் இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக உங்கள் கையில் ஒரு ஃபோன் இருந்தாலே போதும், தாராளமாக உங்கள் பர்சனல் ட்ரைனர் கூட நீங்கள் பேசி உங்கள் English ஐ வந்து டெவலப் பண்ணிக்க முடியும். அண்ட் இங்கே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கஸ்டமைஸ் பண்ண சிலபஸ் மட்டும் இல்லாமல் 24 ஹவர்ஸ்ல நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணால் போதும். இந்த டைம் தான் நீங்கள் அட்டன் பண்ணணும், இந்த டைம் நீங்கள் அட்டன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியானது கிடையாது. நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ நீங்கள் கிளாஸ் பார்த்தா போதும். ஒரு நாளைக்கு ஒரு 45 மினிட்ஸ்ல இருந்து ஒரு 1 hour நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், நீங்கள் இந்த கிளாஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். நிறைய பேருக்கு இன்னொரு டவுட் இருக்கும், எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, எனக்கு நல்ல ஏஜ் ஆயிடுச்சு, நான் எனக்கு வந்து இப்போ சுத்தமாகவே English தெரியாது, நான் ஏதாச்சும் டவுட் ஏதாச்சும் கேட்டால் ட்ரைனர் கோச்சிப்பாங்களோ, நான் இப்போ போய் அவங்கள்ட்ட எல்லாம் உட்காந்து எனக்கு மல்டிபிள் டைம் கேட்டால் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரியான டவுட்ஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா அதுவுமே உங்களுக்கு வேண்டாம். நம்மக்கிட்ட இருக்கிற ட்ரைனர்ஸ் எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ட்ரைனர்ஸ் தான். நீங்கள் எவ்வளோ டைம் டவுட் கேட்டாலும் சரி, உங்களுக்கு ப்ராப்பராக உங்களுக்கு புரியுற மாதிரி காமா நிதானமாக உங்களுக்கு அது புரிய வச்சு தான் அவங்க கிளாஸ் வந்து சொல்லி கொடுப்பாங்களே தவிர நீங்கள் கேட்டதுமே அவங்க ஒரே லைனில் சொல்லி முடிக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் எத்தனை டைம் டவுட் கேட்டாலும் அவங்க நிதானமாக பொறுமையாக ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் உங்ககிட்ட அப்ரோச் பண்ணுவாங்க, உங்ககிட்ட ரொம்ப ஃப்ரெண்டாக தான் பிஹேவ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த விதமான எந்த டவுட்டுமே உங்களுக்கு வேண்டாம், தாராளமாக நீங்கள் நம்பி ஜாயின் பண்ணலாம். அண்ட் English Partner இருக்கிற எல்லா கோர்ஸுக்குமே டெமோ கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் கிளாஸ் எப்படி இருக்குன்னு தெரியாமல் நான் ஜாயின் பண்ண முடியாதுன்னு நினைக்கிற ஒரு பர்சனாக இருந்தால் தாராளமாக நீங்கள் டெமோ கிளாஸ் பாருங்கள். டெமோ கிளாஸ் பார்த்துட்டு ஒரு நாள் கிளாஸை ட்ரைனர் கிட்ட அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் தாராளமாக டிசைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
அண்ட் அது மட்டும் கிடையாதுங்க. ஸோ இப்போ 5th year ஆனிவர்சரிக்காக நம்ம நிறைய எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ், நிறையா ஆட் ஆன் கோர்சஸ் எல்லாமே சேர்த்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதெல்லாமே செக் பண்ணோம்னா இமீடியட்டாக இந்த லைவுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் விசிபிளாக இருக்கும். அந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நம்பரை நோட் பண்ணிட்டு டேரெக்டாக ஹாய் மெசேஜ் மட்டும் WhatsAppல நீங்கள் அனுப்புனா போதும். கம்ப்ளீட்டாக எல்லா இன்ஃபர்மேஷனுமே அவங்களே உங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. WhatsAppலேயே உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. உங்களோட லெவல் செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் எல்லா ப்ராசஸும் கொடுப்பாங்க. ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கிளாஸஸ் கொடுக்கறது இல்லை. உங்களுக்கான லெவல் என்னன்னு செக் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க எந்த லெவல் இருக்கீங்களோ அந்த லெவலுக்கான டெமோ கிளாஸ் நீங்க பார்த்துட்டு ஒரு ட்ரைனர் கிட்ட நீங்க டேரெக்டா ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க தாராளமா உங்க பர்சனல் ட்ரைனர் கிட்ட கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க டிசைட் பண்ணிக்கலாம், கிளாஸ்ல ஜாயின் பண்றது பத்தி டிசைட் பண்ணிக்கலாம். அண்ட் ஆல்சோ english partner நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் அண்ட் நிறைய அவார்ட்ஸ் வாங்கின ஒரு கம்பெனி, பின்னாடி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, இன்ஸ்டாகிராம்லயும் சரி யூடியூப்லயும் சரி 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸோட வெரிஃபைட் பேட்ச்ல ஒரே institution in Tamil Nadu English partner. So இத்தனை விஷயங்கள் உங்க பக்கத்திலேயே உங்களுக்கு கை கெட்டுற தூரத்திலேயே இருக்கும்போது நீங்க english கத்துக்க நினைக்கிறீங்க, பட் முடியல, ஒரு நல்ல ஒரு இன்ஸ்டிடியூஷன் தேடிட்டு இருக்கீங்க, இன்னும் உங்களுக்கு ப்ராப்பரா அமையல அப்படின்னா கண்டிப்பா english partner கோர்ஸையும் english partner இருக்கிற சிலபஸையும் நீங்க செக் பண்ணி வெரிஃபை பண்ணி பாருங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்ல, இப்போ இந்த 5 இயர் ஆனிவர்சரி வந்து நம்ம வந்து செலிப்ரேட் பண்றதுக்காக இன்ஸ்டாகிராம்ல நம்ம தனியாக ஒரு கம்யூனிட்டி வந்து பில்ட் பண்ணியிருக்கோம். நீங்க இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க இன்ஸ்டாகிராம் யூசர்ஸா இருந்தீங்கன்னா english partner IN அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலை போய் செக் பண்ணி அதுல ஹைலைட்ல நம்ம கம்யூனிட்டி இருக்கும், அந்த கம்யூனிட்டியில போய் ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா அங்க உங்களுக்கு ட்ரைனரோட ஃப்ரீ டவுட் கிளியரிங் செஷன்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க english ரிலேட்டடா என்ன டவுட் கேட்டாலும் நம்ம ட்ரைனர்ஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட டைம்ல வந்து உங்க டவுட் எல்லாமே கிளியர் பண்ணுவாங்க. ஸோ தாராளமா ட்ரைனர் கூட இன்டராக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இப்பவே நம்ம கம்யூனிட்டியை ஃபாலோ பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் நேம் வந்து english partner IN, ஓகேங்களா? இதை டைப் பண்ணி நீங்க ஹைலைட்ஸ்ல பார்த்தாலே உங்களுக்கு அந்த கம்யூனிட்டி வந்து தெரியும். அண்ட் english Partnerல வெறும் அடல்ட்ஸ்க்கு மட்டும் நம்ம கிளாஸ் கொடுக்கறது கிடையாது. இப்போ உங்களுக்கு குழந்தைகளுக்கும் வந்து கிளாஸ் வேணும். நான் வந்து இப்போ ஒரு 3 வயசுல ஒரு குழந்தை இருக்கு, 4 வயசுல ஒரு குழந்தை இருக்கு, ஸ்கூல் போயிட்டு தான் இருக்காங்க. பட் இந்த வயசுலேருந்தே அவங்களோட கம்யூனிகேஷன் லெவல் நான் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு பர்சனாக இருந்தால் english Partnerல english partner எட்ஜ் அப்படிங்கிற ஒரு சிலபஸ் மூலமா குழந்தைங்களுக்கும் நம்ம வந்து கோர்சஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த குழந்தைங்க ஸ்கூல் போற ஸ்டார்ட் பண்ணாலே போதும், அவங்க எலிஜிபிள் தான், கத்துக்கிறதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ நீங்களும் உங்களோட குழந்தைங்களுக்கு ப்ராப்பரா ஒரு கம்யூனிகேஷன் கிளாஸ் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்பி உங்க குழந்தையோட பேரு, என்ன வயசு, என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்கிறத மட்டும் அவங்க அனுப்புங்க. அவங்க உங்க குழந்தைங்களுக்கு சூட்டபிளான கோர்ஸ் என்னங்கிறத சஜஸ்ட் பண்ணிட்டு டெமோ கிளாஸுமே கையோட அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. ட்ரைனர் கூட லைவ் வீடியோ செஷன் மூலமா நீங்க வந்து கிளாஸ் அட்டன் பண்ணலாம். அது எந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்க கிளாஸ் ஜாயின் பண்றதை பத்தி டிசைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
அண்ட் நான் ஃபீஸ் பற்றி நான் சொல்லலை, ஃபீஸ் நான் சொல்லிடுறேன். English Partnerல இருக்கிற கோர்சஸ் 3000லேருந்தே நம்ம வந்து கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நீங்கள் ப்ரீ பேசிக் லெவலாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 3000லேருந்து ஸ்டார்ட் ஆகும் ஃபார் 6 months validity. நீங்கள் பேசிக் லெவலாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 3700 ஃபார் 1 year validity. இதுவே நீங்கள் இன்டர்மீடியட் லெவலாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 3999 ருபீஸ் வரும் ஃபார் 1 year validity. Advance லெவலாக இருந்தீங்கன்னா 4999 வரும் உங்களுக்கு, ஓகேங்களா, 1 month validity. So இதில் வேலிடிட்டி அப்படின்னு நாங்கள் என்ன மென்ஷன் பண்ணுறேன்னா, பேசிக் லெவலுக்கும் சரி இன்டர்மீடியட் லெவலுக்கும் சரி கிளாஸோட டியூரேஷன் 2 மாதம், ஓகேங்களா. ஆனால் அடிஷ்னலாக உங்களுக்கு 10 மாதம் வரைக்கும் டைம் வேலிடிட்டி எதுக்காக நம்ம கொடுக்குறோம்னா, if in case உங்களால் இந்த 2 மாதத்துக்குள்ள கிளாஸை சரியாக கம்ப்ளீட் பண்ண முடியல, ஏதோ ஒரு சுச்சுவேஷனால கிளாஸை நான் ப்ராப்பராக பார்க்கல அப்படின்னாலுமே பேலன்ஸ் இருக்கிற 10 மாசத்தை தாராளமாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி கிளாஸை ஃபர்ஸ்ட்லேருந்து அட்டன் பண்ணிக்கலாம். கிளாஸ் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி நம்ம வந்து ட்ரைனர்ஸ் அலோகேட் பண்ணி கொடுத்தோமோ அதே மாதிரி நீங்கள் சொல்லும் போது மறுபடியும் கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்காக ட்ரைனர்ஸ் அலோகேட் பண்ணி கொடுப்போம். ஸோ ஒரு வருஷத்துக்குள்ள தாராளமாக நீங்கள் கிளாஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். அதுக்கு அடிஷ்னலாக எந்த சார்ஜஸும் கிடையாது. லைஃப் டைம் சப்போர்ட் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு வருஷமோ 2 வருஷமோ போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு english ல இல்லை கிராமர்ல ஏதாவது டவுட் வருது அப்படின்னா உங்க ட்ரைனருக்கு டேரக்டா நீங்க மெசேஜ் பண்ணி உங்க டவுட்ஸை கிளியர் பண்ணிக்க முடியும். இதுவுமே English Partnerல எஃபெக்டிவா நம்ம கொடுத்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான். அது மட்டும் இல்ல, நம்மளோட எல்லா கோர்சஸ்க்குமே இ சர்டிஃபிகேட் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஒன்ஸ் நீங்க கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வந்து இ சர்டிஃபிகேட்டா உங்களுக்கு வந்துடும். ஸோ அதையுமே நீங்க வந்து ரெஃபரன்ஸ்க்கு வச்சுக்கலாம். அண்ட் அஃப்கோர்ஸ் நம்ம வந்து ielts கோர்ஸுமே அதுக்கான ட்ரைனிங்குமே கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க ielts exam எழுத போறீங்க, அந்த எக்ஸாமுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான ட்ரைனிங்குமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கமிங் மார்ச் 1 வந்துட்டு master class with IDP and IELTS experts கூட நடந்துட்டு இருக்கு. ஸோ அது நீங்க ஆஃப்லைனாக அட்டன் பண்ணணும்னாலும் பண்ணலாம், இல்லை ஆன்லைனில் அட்டன் பண்ணணும்னாலும் பண்ணலாம். ஸோ நீங்க ஜாயின் பண்ண விருப்பப்படுறீங்கன்னா நம்ம கீழே கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் போய் உங்க நேம், நீங்க எப்போ அவைலபிளா இருப்பீங்க அப்படிங்கிறது மட்டும் சொன்னா போதும், அவங்க உங்களுக்கு கம்ப்ளீட்டா எல்லா கைடன்ஸுமே கொடுத்துருவாங்க, ஓகேங்களா. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி நிறைய எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் இந்த 5 இயர்ஸ்க்காக போயிட்டு இருக்கு. நீங்க கண்டிப்பா மறக்காம இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலை செக் பண்ணி அந்த WhatsApp கம்யூனிட்டியில ஜாயின் பண்ணுங்க. அங்க நம்ம ட்ரைனர்ஸ் வந்து உங்களுக்கு நீங்க கேட்குற லாங்குவேஜ் ரிலேட்டடான, english ரிலேட்டடான டவுட்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கிளியர் பண்ணுவாங்க. ஸோ அதில் நிறைய எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸும் போயிட்டு இருக்கு. அண்ட் இப்போ நீங்கள் கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நாளைக்கு நம்ம புது பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இந்த பேட்ச்ல நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த கீழே கொடுத்துருக்கிற நம்பர் 9629473928 அப்படிங்கிற நம்பருக்கு ஜஸ்ட் WhatsAppல ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் அனுப்புங்க. அவங்களே உங்களுக்கு டைரக்டா மெசேஜ் பண்ணி கிளாஸ் பத்தின கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. நீங்க அதெல்லாமே பார்த்துட்டு டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணணும்னா டெமோ கிளாஸும் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வந்து கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஸோ இவ்வளோ விஷயங்கள் ப்ரொவைட் பண்ணுற கிளாஸஸ் தான் வந்து English partner. ஸோ எத்தனையோ இன்ஸ்டிடியூஷன் தமிழ்நாட்டில் இருந்தாலும் இவ்வளோ இயர்ஸ், 5 இயர்ஸ் கிட்டத்தட்ட வெரிஃபைட் அக்கௌண்ட் இருக்கிற, வெரிஃபைட் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கிற, டேரெக்டாக கவர்மெண்ட் கூடயும் நிறையா ட்ரஸ்ட் அண்ட் ஃபவுண்டேஷன்ஸ் கூடயும் டைப் இருக்கிற ஒரு கம்பெனியில் நீங்களும் வந்து கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஜாயின் பண்ணுங்கள். இங்கே நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணப்பட்ட கோர்ஸ் வந்து உங்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த கோர்சஸ் எல்லாமே ப்ராப்பராக கன்சிஸ்டண்ட்டாக அட்டன் பண்ணும்போது 100% நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இந்த அளவுக்கு நான் வந்து ஸ்ட்ராங்காக சொல்கிறதுக்கான காரணம் இங்கே ஆல்ரெடி கிளாஸ் அட்டன் பண்ணவங்களோட ஃபீட்பேக் அண்ட் அவங்களோட ரிசல்ட் வச்சு தான் நான் இந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும் இல்லைங்களா? ஸோ கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணுறீங்கன்னா 100% உங்களால் தாராளமாக ரிசல்ட் இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் வந்து ப்ராப்பராக பண்ணால் போதும். மற்றது எல்லாமே நாங்கள் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டாலே போதும். ஸோ இந்த புது பேட்ச் நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. இமீடியட்டாக இந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணி உங்களோட அடிஷ்னல் எக்ஸ்க்ளூசிவ் பெனிஃபிட்ஸை நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த லைவ்ல இப்போ புதுசாக ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த லைவ் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிருச்சு. If in case இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, நிறைய விஷயங்கள் நீங்கள் கேட்கல அப்படின்னா டேரெக்டாக நான் கீழே கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. English Partnerல எந்த மாதிரியான கிளாஸ் கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு WhatsAppல டேரெக்டாக வந்துடும். அதெல்லாமே பார்த்துட்டு டேரெக்டாக டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ட்ரைனர் கூட ஒரு நாள் டெமோ கிளாஸ் அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. அந்த டெமோ கிளாஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணுறதை பற்றி டிசைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இன்னொரு லைவ்ல உங்க எல்லாத்தையும் நான் மீட் பண்ணுறேன். இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவாக நிறைய விஷயங்கள் உங்க எல்லாத்துக்குமே நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், english ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக English Partner பேஜை யூடியூப்லையும் சரி, இன்ஸ்டாகிராம்லையும் சரி, ஃபேஸ்புக்லையும் சரி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் என்ன வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு அது இன்ஸ்டண்ட்டாக வந்து சேரும். உங்களுக்கு ஏதாச்சும் பர்டிகுலரான விஷயங்கள் தெரியணும், எனக்கு இந்த விஷயத்தை ஒரு டாபிக் ரிலேட்டடாக எனக்கு வீடியோ போட்டு சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு டாபிக் இருந்தாலும் தாராளமாக ஏதாச்சும் ஒரு வீடியோவில் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்டர்டைன்மெண்ட்டோட நாங்கள் வந்து சேர்த்து உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க ரெடியாக இருக்கோம். So bye, this is Ashiq from English Partner. இன்னொரு லைவ்ல கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணுவோம்.